நேற்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டத்துறை வழக்கறிஞர்கள் மாநாட்டில் தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆற்றிய உரையில் மிக முக்கியமான ஒரு செய்தியை பதிவு செய்தார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற அந்த திட்டத்தின் மூலம் மாநிலங்களை இல்லாமல் ஆக்குவதற்கான ஒரு திட்டம் இதன் பின்னணியில் இருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற வழிமுறையின் மூலமாக மாநிலங்களே இல்லாமல் ஆக்கி ஒரு அதிபர் ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சியை பாஜக எடுத்து வருகிறது என்கின்ற அந்த கருத்து மிக உண்மையான கருத்து. இன்றைக்கு மாநிலங்கள் என்பது பாஜக அதனுடைய முன்னோடிகள், அதை இயக்கக்கூடிய RSS உள்ளிட்ட பின்னணியில் இருந்து இயக்கக்கூடிய சித்தாந்த இயக்கங்கள், அவருடைய முன்னோடிகள் கோல்வாக்கராக இருந்தாலும் சரி, சாவர்கராக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த தேசிய இனங்களினுடைய உரிமைகளை பற்றியோ மாநில உரிமைகளை பற்றியோ கவலைப்படாமல் இதையெல்லாம் முற்றாக சிதைக்க வேண்டும் என்கின்ற சிந்தனை கொண்டவர்கள். அதனால் மாநிலங்களே இல்லாமல் ஆக்கி தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, குஜராத், மகாராஷ்டிரம் உள்ளிட்ட எந்த மாநிலமும் இருக்கக்கூடாது, ஒரே தேசமாக இது ஆக்கப்பட வேண்டும், ஒரே ஆட்சி தான் நடக்க வேண்டும், ஒரே அதிபர் ஆட்சியை நோக்கி இந்தியாவை கொண்டு செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆபத்து இந்த பின்னணியில் இருப்பதை நேற்றைய தினம் முதலமைச்சர் அவர்கள் கூறியிருப்பதை மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் முற்றும் முழுதாக நாங்கள் அதை வரவேற்கின்றோம். அந்த கருத்தோடு மனிதநேய மக்கள் கட்சி உடன்படுகிறது. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற இந்த திட்டத்தை எதிர்த்து நாடு முழுவதும் போராட்டங்களை நடத்த வேண்டும் என்கின்ற கருத்தில் மனிதநேய மக்கள் கட்சி இருக்கின்றது.
வேறு கொஸ்டின் அந்த இந்த ஊரை பற்றி காட்டலாமா?
விமான நிலைய பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அந்த மக்களின் கருத்துக்களுக்கு அரசு மதிப்பளிக்க வேண்டும் என்பதுதான் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கருத்தாக இருக்கிறது. அதில் வாழக்கூடிய மக்களினுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவருடைய கருத்தின் அடிப்படையிலேயே பரந்தூர் விமான நிலையம் அமையப்பட வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சி கருதுகிறது. நிச்சயமாக இது போன்ற மனித வெறுப்பு முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். அது ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதான, தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதான இது போன்ற தீண்டாமை கொடுமைகளாக இருந்தாலும் சரி, சிறுபான்மை சமுதாயத்தின் மீதான இந்த கொடூர வெறுப்புகளாக இருந்தாலும் சரி, இதன் மீது கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். கடுமையான நடவடிக்கைகள் மூலமாக இரும்பு கரம் கொண்டு இவர்கள் ஒடுக்கப்படுவதன் மூலமாக இது தடுக்கப்பட வேண்டும். தமிழ்நாடு அரசு இதில் கூடுதல் கவனம் செலுத்தி இதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம். நிச்சயமாக அதாவது காவல்துறை என்பது மட்டுமல்ல, அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, அது மக்களுக்கு பயன் தரக்கூடிய துறையாக இருக்க வேண்டும். அவர்கள் வரம்பு மீறும்போது அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதும், அந்த காவல்துறையின் மீது பொதுமக்கள் ஏதாவது இது போன்ற வரம்பு மீறல்களில் ஈடுபட்டால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதும் என்பது சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதற்கான அடிப்படை அம்சங்களில் உள்ள ஒரு செயல்பாடு. இது பொத்தாம் பொதுவாக நாம் வைத்து பார்க்க முடியாது. மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய நடைபெறக்கூடிய சம்பவங்களில் ஒத்து பார்க்கும்போது தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு என்பது ஒரு மேம்பட்ட நிலையில் ஒப்பீட்டளவில் உயர்ந்திருக்கக்கூடிய நிலையில் இருப்பதை பார்க்கிறோம். அதே நேரத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளையும் நடக்காமல் தடுப்பதற்கு என்னவெல்லாம் முன்னடவடிக்கைகளை எடுக்க வேண்டுமோ அதை உளவுத்துறை மூலம் கண்டறிந்து நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதுதான் சரியாக இருக்கும். அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம்.